தப்பான எண்ணத்துடன் எதிரி நாட்டில் இருந்து வந்து இந்த வீரமுத்திரை போட்டியில் கலந்து கொண்டு எங்கள் சம்பிரதாயத்தை அவமானப்படுத்த பார்க்கிறாயா? உனக்கு தண்டனை நிச்சயம். ம், அப்படியே நீ சொன்னது போல் விடுகிறேன். ஆனால் இந்த அம்பில் இருந்து தப்பித்துக்கொள்.
சாமி, சாமி, என் கையில காயம் ஆயிடுச்சு, பாருங்க சாமி.
ஐயோ வல்லபா, மருந்து தயார் பண்ணுப்பா.
சாமி, இதோ பண்றேன் சாமி.
யார் நீ? எங்கிருந்து வந்திருக்க? இந்த காயம் எப்படி ஆச்சு? ஆமா, என்ன ஆச்சு?
நானும் என் நண்பனும் வீரமுத்திர போட்டியில இங்க கலந்துக்க வந்தோம். எங்களுக்கு அதுக்கு தகுதி இல்லாததுனால சின்ன பொய் சொன்னோம். அதுக்கு அவங்க எங்களை கைது பண்ண பார்த்தாங்க.
ஐயோ,
நான் தப்பிச்சு வந்துட்டேன். ஆனா என் நண்பன் மட்டும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான்.
உன் நண்பனை நீ மறந்துரு.
ஆ சாமி,
சமுத்ராவை பத்தி உங்களுக்கு தெரியாது. தப்பு பண்ணவன சமுத்ரா சாகடிக்காம விடமாட்டா.
அது என்ன சாமி?
சமுத்ரா ஒரு விடை தெரியாத புதிர். அகங்காரம் அவளுக்கு அலங்காரம். இருநூறு வருஷமா சந்திரதேச ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சுட்டு வர சமுத்ரா அழியாத அழகு, மாறாத இளமையோட சாவையே ஜெயிச்சு ஒன்பது ராஜ்யங்களையும் தன் கைப்பிடியில வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு வரா. மகாராணி சமுத்ரா சாவை எப்படி ஜெயிச்சாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல எத்தனையோ பேர் தங்கள் உயிரையே விட்டுட்டாங்க. தலைமுறைகள் மாறினாலும் எந்த தலைமுறையை சேர்ந்தவங்களாலும் சமுத்ராவோட யவ்வன ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. அவளோட ராஜ்யத்துல சமுத்ரா சொன்னதுதான் தர்மம், செஞ்சதுதான் நியாயம். அவளுக்கு எதிராக செயல்படுற தைரியம் இந்த பூலோகத்திலேயே யாருக்கும் இல்ல.
கடந்த இருநூறு வருடங்களில் நான் என்றுமே இந்த அளவுக்கு கலவரப்பட்டதில்லையே. சிறிது நாட்களாகவே என்னை ஏதோ ஒரு கெட்ட கனவு வேதனைக்குள்ளாக்கி என்னை தூங்க விடாமல் செய்கிறதே. என்ன இது? என்ன வாயிற்று எனக்கு? என்ன நடக்கிறது? யாரோ என்னிடம் ஏதோ சொல்ல நினைக்கிறார்களோ? யாரது?
சமுத்திரா, நீ செய்த பாவம் பலன் தரும் நாள் நெருங்கிவிட்டது. எச்சரிக்கையாயிரு, யாரையும் நம்பாதே. காலம் மாறுவது போலவே மனிதர்களும் மாறுவார்கள். உன்னை நன்கு அறிந்தவர்களே உன்னை மோசம் செய்வார்கள் சமுத்திரா.
என்னை மோசம் செய்வார்களா? இந்த ராஜ்யத்தில் அவ்வளவு தைரியம் யாருக்கு இருக்கிறது?
அப்படி நினைக்காதே. சில சமயங்களில் சில காரணங்களுக்காக சில மனிதர்கள் மீண்டும் பிறப்பார்கள்.
என் பேரு சமுத்திரா. நான் இந்த அவனிக்கே ராணி. இந்த பூலோகத்தை ஆளும் தேவதையும் நானே. என்னை மரண தேவன் கூட நெருங்க மாட்டான்.
ஜாக்கிரத, மெல்ல. உனக்கு எப்படி இருக்கு கண்ணா?
நாளைக்கு போட்டிக்கு என்னையும் அழைத்து போகிறாயா அம்மா? இந்த முறை நான் தவறாமல் வீரமுத்திரையை பெறுவேன் அம்மா. என்னை அழைச்சிட்டு போம்மா.
பதினாறு வருஷமா பட்ட அவமானம் போதாதா? உன் ஆரோக்கியம் நன்றாக இல்லை, ஓய்வெடுத்துக்கொள்.
என்னை போன்ற மகனை பெற்றதால் தானே உனக்கு இந்த அவமானம், கஷ்டங்கள் எல்லாம். நான் பிறக்காமல் இருந்தாலே நன்றாக இருக்கும்.
அப்படி சொல்லாதே மகனே. என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த பெரும் வெகுமதி நீதான். நீ மட்டும்தானே எனக்காக இருக்கிறாய். எதையும் யோசிக்காமல் படுத்துக்கொள். நாளை வைத்தியர்கள் வந்து புது மருந்து கொடுப்பதாக சொன்னார்கள். படுத்து உறங்கு மகனே.
மகாராணி, தூங்காமல் இப்படி எவ்வளவு நேரம் வேதனையுடன் இருப்பீர்கள்? உங்கள் அறைக்கு சென்று உறங்குங்கள் மகாராணி.
என் மகன் கபிலன் இப்படி வேதனையுடன் படுத்திருக்கும் போது எனக்கு எப்படி தூக்கம் வரும் பிரமிளா? உண்மையை சொல்லப்போனால் இந்த தேசத்தின் மன்னனுக்கு எட்டாவது மனைவியாக இந்த அந்தப்புரத்திற்கு வந்ததிலிருந்து என் நிம்மதியே போய்விட்டது. எனக்கு ராணியின் அந்தஸ்து போய் என் மகன் நோயாளியாக இருப்பதாலும் என் சக்களத்திகள் செய்யும் அவமானம் உனக்கு தெரியாது இல்லையா? விருப்பம் இல்லை என்றாலும் வேறு கதி இல்லாமல் திருமணம் செய்து கொண்டேன். திருமணம் முடிந்த கொஞ்ச நாட்களுக்கு வீரேந்திர மகாராஜா என்னை நன்றாகத்தான் பார்த்து கொண்டார். எனக்கு முன்னால் வந்த ராணிகள் எங்களுக்குள் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி எங்களை பிரித்தார்கள். அதுக்கும் மேல கல்யாணமாகி மூணு வருஷமா குழந்தை பொறக்காததுனால எல்லாருக்கும் வேண்டாதவள ஆயிட்டேன்.
வேதனைப்படாதீங்க மகாராணி. அந்த தெய்வம் உங்களுக்கு துணை இருக்கும் மகாராணி.
சமுத்ரா, இன்று நமக்கு முதலிரவுதானே?
ம்?
இங்கே என்னை ஏன் அழைத்து வந்தாய்?
இளவரசரை பார்த்திபா, இந்த நந்தவன மாளிகை தங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
ஏன் இருக்காது? நம் சின்ன வயதிலிருந்தே சிநேகமாக ஆடிப்பாடி வளர்ந்தது இங்கேதானே?
ம்.
அதோ உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? அங்கேதான் நாம் போர்க்கலைகளை பயின்று நம் குருவிடம் தேர்ச்சி அடைந்தோம். அந்த சின்ன வயது ஞாபகங்கள் என் கண்முன் வந்து போகிறது.
இளவரசரே, அமருங்கள். ஆம், அதனால்தான் இந்த நந்தவனத்திற்கு அழைத்து வந்தேன். அதிர்ஷ்டவசமாக தங்களுடைய தந்தையும் என் தந்தையும் நண்பர்களானதால்தான் நாம் கூட நண்பர்களானோம். இந்த நந்தவனத்தில் பூத்த நம்முடைய நட்பு காதலாக மலர்ந்து கல்யாணமாக கனிந்தது. நம் வாழ்வில் பங்கெடுத்துக் கொண்ட இந்த அழகான நந்தவனத்துடன் சேர்ந்த நம் ஞாபகங்களை நினைக்கும்போது நம் முதலிரவு மேலும் மதுரமாக இருக்கிறது, இல்லையா?
தேவி.
இளவரசரே, சுதந்திரமான தங்கள் தேசத்திற்கும் அழகாக இருக்கும் தங்கள் முகத்தின் ராஜ கம்பீரத்திற்கும் முழுவதுமாக தோற்றுப் போனேன். என்னை உன்னவளாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நீ தோற்கவில்லை சமுத்திரா. உன் வார்த்தைகளால் என்னை முழுவதுமாக வென்றுவிட்டாய். உன்னை திருமணம் செய்து கொண்டதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உனக்கு என்ன வேணுமோ கேள். ம்? <laughs> சமுத்ரா, சமுத்ரா.
என்ன வயிற்று பார்த்திபா? பார்த்திபா!
சமுத்ரா, உன்னை உயிராய் காதலித்ததற்கு என் உயிரை எடுத்தாய். இருநூறு ஆண்டுகளாக என்னுள் எரியும் புகையை தீர்க்க எனக்கு சரியான வாய்ப்பு இந்த கபிலன் உடல் மூலம் கிடைத்திருக்கிறது. இனி உன்னை தூங்க விடாமல் செய்வேன். உன் வாழ்க்கையை முடிக்க தயாராக இரு சமுத்ரா. இனி உன்னை தூங்க விடாமல் செய்வேன். உன் வாழ்க்கையை முடிக்க தயாராக இரு.
என்னது இது? இருநூறு வருடத்திற்கு முன் நடந்த இந்த சம்பவம் என்னை இப்போது பின்தொடர்கிறதே. என்ன நடக்கிறது? என்னதான் நடக்கப் போகிறது? என்ன நடந்தாலும் சரி, நான் சமுத்திரா. என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. மரணதேவன் நிழல் கூட என்னை தொட முடியாது. ஹ!
மகாராணி, இளவரசர் அவர்கள் வீரமுத்திரை போட்டியில் கலந்து கொள்வாரா?
கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நினைக்கிறான்.
ஆனால் மகாராணி, இளவரசரின் உடல்நிலை அப்படி ஒன்றும் நலமாக இல்லை. நாளுக்கு நாள் அவர் உடல்நிலை மோசமடைந்து கொண்டே இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் போட்டியிடுவது நல்லதில்லையே.
நானும் அதைத்தான் சொல்கிறேன் பிரமிளா. ஆனாலும் கபிலன் கேட்க மறுக்கிறான். நாளை என்ன நடக்குமோ என்னவோ. ஆ, ஆ, ஆ. கபிலா, கபிலா,
சமுத்ரா
இளவரசரே, வைத்தியரை அழைத்து
என்ன ஆச்சு? கபிலா, கபிலா.
சமுத்ரா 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 சமுத்ரா.
வரவா? ம்.
கண்ணா,
வேண்டாம் அம்மா, நான் இறங்குகிறேன்.
ஜாக்கிரதை மகனே.
வேண்டாம்.
மகனே கபிலா, இரவெல்லாம் புலம்பிக் கொண்டே இருந்தாய். கொஞ்ச நேரமாவது உறங்கினாயா? ஆம், நீ எதற்காக அந்த பெயரை உச்சரித்தாய்?
சமுத்ரா என்ற பெயர் யார் வாயிலிருந்தும் வரக்கூடாது என்று தெரியும் அல்லவா? ஆனாலும் தூக்கத்தில் கூட ஏன் அதை உச்சரிக்கிறாய்?
அது அது நீ எனக்கு சின்ன வயசில் சொன்ன கதை ஞாபகம் வந்ததம்மா. அதை பற்றிய ஆலோசனையில் இருந்தேன். சமுத்ராவின் காதலன் பெயர் கூட பார்த்திபன் தானேம்மா?
இனி எப்போதும் கனவில் கூட அந்த பேரை நினைக்காதே. உனக்கு தெரியும் இல்லையா, அந்த பேரை நினைத்தாலே உயிரை எடுத்து விடுவார்கள். நமக்கு இருக்கும் கஷ்டங்களே போதும் கபிலா.
சரியம்மா.
அம்மா!
ஆ, நீ மருந்து எடுத்துக்கோ. நான் இப்பவே போய் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ.
அடிமையே, என்னையே எதிர்த்து என் வழியில் குறுக்கே நிற்பாயா? உன்னை இங்கேயே வெட்டுகிறேன்.
பரதா! ஒரு இளவரசனான உனக்கு ஒரு நிராயுத பாணியின் மேல் கத்தியை வீசக்கூடாது என்று தெரியாதா?
இளவரசனின் வழியில் வரவும் கூடாது, தடுக்கவும் கூடாது என்று தெரியாதவர்களுக்கு மரண தண்டனைதான். நான் சொல்வது புரிகிறதா?
நீ எட்டாவது இளவரசன் என்றாலும் உனக்கு இவ்வளவு அகங்காரம் கூடாது பரதா. இது ஏன் அந்தப்புரம்? இங்கே தண்டனை கொடுக்கும் அதிகாரமும் ஆணையிடும் அதிகாரமும் எனக்கு மட்டுமே இருக்கிறது.
அது நேற்று வரை. இன்று காலை முதல் இது எங்கள் அந்தபுரம். உங்களை அந்தபுரத்தை காலி செய்ய சொல்லி முதலாம் ராணியின் ஆணை.
பரதா! பரதா, இனிமேல் உன் அக்கிரமங்கள் இங்கே செல்லாது. ஞாபகம் கொள், நாளை வீரமுத்திரை போட்டியில் வெல்வது நான் தான்.
பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.